அனைவருக்கும் வணக்கம். mithuna raasi பெண்கள் maragatham அணிவதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். mithuna raasi பெண்களில் சிலர் சுபாவத்திலேயே மென்மையானவர்களாக இருப்பார்கள். இரவு வேளைகளில் இவர்கள் தனியாக செல்வதற்கு பயப்படுவார்கள். இல்லாத விஷயத்தை இருப்பதாக நினைத்து பயப்படுவது என ஏகப்பட்ட பயங்களுடன் இவர்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பார்கள். அந்த மாதிரியான பயங்களை போக்க மரகதக்கல் இவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும். முடிவெடுக்கும் விஷயங்களில் பொதுவாக பெண்கள்தான் நல்லது கெட்டதெல்லாம் ஆராய்ந்து பார்த்து எந்த முடிவுக்கும் வர இயலாமல் தவிப்பார்கள். இத்தகைய பெண்கள் மரகதக்கல் வைத்த ஆபரணங்களை அணிந்தால் அவர்களின் பிரச்சனைக்கெல்லாம் வெகு விரைவிலும் வெகு நன்றாகவும் தீர்வு காண முடியும். மரகதக்கல்லை அணிந்து கொள்வதால் நல்ல மனோபலமும் எதையும் திட்டமிட்டு செய்யும் ஆற்றலும் அறிவாற்றலும் ஞாபக சக்தியும் பெருகும். கல்வியிலும் thagaval தொடர்பிலும் மேன்மை கொடுக்கும். இவர்கள் மரகதத்தை தங்கம் அல்லது வெள்ளியில் பதித்து மோதிர விரல் அல்லது சுண்டு விரலில் அணிந்து கொள்ளுதல் நல்லது. புதன்கிழமைகளில் காலை ஆறு மணி முதல் ஏழு மணியில் அணிவது மிகவும் சிறப்பாக இருக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.